बोलो रामेश्वर महादेव की
வணக்கம், தீவு மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவல், எல்லாருமே தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு தகவலுக்காக தான் இன்னைக்கு நம்ம பாம்பன் பாலத்தில் நிற்கிறேன். எனக்கு பின்னாடி பாருங்க, எனக்கு பின்னாடி கட்டப்பட்டதான இந்த புதிய பாம்பன் ரயில் தூக்கு பாலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அடிக்கல் நாட்டி சுமார் ஐநூற்றி எண்பது கோடி மதிப்பில் வந்து ஒரு புதிய ரயில் பாலத்தை வந்து அமைக்கிறதுக்காக அடிக்கல் நாட்டினாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இப்போ இருபத்தி நாலு நாலு வருஷ காலமாக வந்து இந்த பாலத்தினுடைய பணிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. நிறைய கடல் சீற்றங்கள், அப்புறம் வந்து கொரோனா காலம், இந்த மாதிரி வந்து காலங்கள் வந்து அப்படியே இயற்கையுமே வந்து ஒரு ஒத்துழைக்காத அளவுக்கு இந்த பாலத்து பணிகள் ரொம்ப இழுவையாக போய்கிட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து எல்லா உலகமே எதிர்பார்த்த அந்த நாளை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாலத்தினுடைய பணிகள் எல்லாமே நிறைவடைஞ்சிட்டு ஒரு சென்ட்ரு பாலத்தை கொண்டு போய் நடுவில் வைக்கிறது ரொம்ப ஒரு ஒரு சவாலான ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த விஷயத்தை இன்னைக்கு வந்து இன்னைக்கு நைட்டு நேற்று நைட்டு வந்து அதை நிலைநிறுத்திருக்காங்க. அதையுமே இந்த வீடியோவில் வீடியோவுடைய லாஸ்ட்டில் வச்சுருக்கேன். இப்போ வாங்க, இந்த பாலத்தில் இங்கிருந்தே நம்ம உங்களுக்கு நான் கூப்பிட்டு போகிறேன். போய் கடைசியில் அந்த பாலத்தினுடைய பணிகள் எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மக்களை, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பாம்பன் பாலத்தினுடைய தலைப்பு ப தளப்பு பகுதியில் இருக்கோம். இங்கிருந்தே வந்து அந்த என்னென்ன வேலைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு ஸ்டெப்பையும் ஸ்டெப்பாக காட்டிக்கிட்டே வரேன்னா, அப்படியே நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோவோட எண்டில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் வந்து கோடு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த கோடு எதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, கரெக்டாக ரயில்வா ரயில்வே தண்டவாளத்தை போடுறதுக்காக அந்த இடத்துல வந்து அவங்க கோடு போட்டிருக்காங்க. நல்லா பார்த்துக்கிறங்க. இந்த கோட்டு மேலேயே தான் அவங்க ரயில்வே இந்த தண்டவாளத்தை புதுசாக புது பாலத்தை வந்து அமைக்கும் பணி வந்து வெகு விரைவாக இது நடக்க போகுது. அதுக்காக கோடு வரைஞ்சிருக்காங்க பாருங்க. இப்போ அங்கே சல்லி குமிச்சு போட்டிருக்கு. அந்த தண்டவாளம் அமைச்சு அதுக்கிடையில் வந்து அந்த சல்லியை போடுறதுக்காக அந்த சல்லியை வந்து மொத்தமாக கொண்டு தட்டி இருக்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ பாலத்து வேலைகள் வந்து ரொம்பவே வேகமாக நடக்கு.
உள்ள வச்சு அந்த ட்ரெயினில் ஏதோ பண்ணுறாங்கடா கொஞ்சம் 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 கொஞ்சம்.
பழைய ரயில் பாலம் எந்த இடத்துல இருந்து, கடல் கரையிலிருந்து எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குதோ அதே இடத்துல இருந்தே புதிய ரயில் தடமும் வந்து அதுல இருந்தே ஆரம்பிச்சு நல்லா பார்த்துக்கிறேங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பமாகிற இடம். இதுக்கு பின்னாடி காட்டுறேன் பாருங்க எங்க இருக்குன்னு. இதுதான் பாம்பன், பாம்பனுடைய முதல் பாம்பன் பஸ் ஸ்டாண்டு முதல் பகுதி. அங்கேருந்து நம்ம நடந்து வந்தோம் அப்படின்னு சொன்னால் இப்படி இருந்தா இருக்குல்ல, இந்த இந்த தண்ட இது வழியே மேலே ஓடி நடந்து வந்தோம்னா நம்ம மேலே இருந்து கீழே இந்த ரயில் போகிற இது அழகான அந்த காட்சிகளை நம்ம வந்து பார்க்கலாம். இங்கேருந்தே போகுது நமக்கு. இந்த பழைய பாலத்துக்கும் புது பாலத்துக்கும் வித்தியாசத்தை டிஃப்ரெண்ட்டை பாருங்கள். பழைய பாலம் எவ்வளவு பணிவாகவும் புது பாலம் கொஞ்சம் உயரமாகவும் இருக்குது வச்சுலா. இது வந்து இங்கே உள்ள படகுகள் வந்து போகிறதுக்காகவே என்ன செஞ்சுருக்காங்கன்னா அது வடிவமைச்சு பத்து மீட்டர் வந்து கொஞ்சம் உயரம் கொடுத்தே தான் இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. கப்பல் போகிறதுக்கு, அப்புறம் இந்த சின்ன சின்ன படகுகள், லோக்கலில் உள்ள படகுகள்லாம் போகிறதுக்கு இந்த உயரம் காண மாட்டேக்கு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம இங்கே வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ அது வரைக்கும் இப்போ அடுத்து சென்ட்ரு பிரிட்ஜுக்கு நம்ம போக போகிறோம். சென்ட்ரு பிரிட்ஜில் என்னென்ன வேலைகள்லாம் போயிருக்கு அப்படின்னு பாருங்க. நேரே போய் உங்களுக்கு நான் பக்கத்தில் வச்சு காட்டுறேன். எழுது மீனாக இருக்கும் போல. ம் இப்போ நம்ம இங்கேருந்து இங்கே வரைக்கும் நடந்திருக்கிற வேலைகளை முழுசும் உங்களுக்கு காட்டியிருக்கேன், பார்த்துக்கிடுங்க. இங்கே வரைக்கும் எல்லா வேலையுமே முடிஞ்சிட்டு, ஆனால் இந்த மஞ்சள் கம்பி மட்டும் சைடில் கட்டாமல் இருக்குது. அதுவும் அடுத்து இந்த தூண் வைக்கிற வேலையும் அது வந்து கொஞ்சம் ரொம்ப குயிக்காகவே ஓ ஓடிடும். ஏன்னா இந்த சென்ட்ரு வெர்டிக்கல் லிஃப்ட்டை தூ கொண்டு வர்றதுக்காகத்தான் இதெல்லாம் வைக்காமல் இருந்தாங்க. இப்போ அந்த வேலைக்கு போகிற ஆட்களை பாருங்கள், இந்தா பாருங்கள், எல்லாமே ஆந்திரா, கல்கத்தா, தமிழ்நாட்டுக்கார ஆட்கள் இங்கே வந்து எத்தனை பேர் பார்க்காங்கன்னு ஆட்களை எண்ணி சொல்லிடலாம். எல்லாமே வந்து அதர் ஸ்டேட்டில் உள்ள ஆட்கள் தான் இங்கே வேலை பார்க்குற ஆட்கள் பூரா. நான் சும்மா சொல்லக்கூடாது, கடலுக்குள்ளே இருந்து அவங்க இவ்வளவு ஒரு பயம் இல்லாமல் நல்லா பார்த்துருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம்.
நடுக்கடல்லையே கடலுக்குள்ளேயே கட்டியிருக்கப்பட்டதான இந்த கட்டடம் அந்த பாலத்து சம்பந்தமான அதிகாரிகள் வந்து இருக்கிறதுக்கு அதுக்கு சம்பந்தமாக தான் இந்த கட்டடத்தை கட்டியிருப்பாங்க போல். ஆனால் அது எதுக்கு கட்டியிருக்காங்கன்னு சொல்லி பாலம் கட்டின திறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதையும் நம்ம பின்னாடியே நம்ம பதிவிடுவோம். மக்களை இப்போ வந்து நம்ம கரெக்டாக சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து நிற்கிறோம். சென்ட்ரு பிரிட்ஜினுடைய வியூவை நல்லா பார்த்துக்கிருக்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. சென்ட்ரு பிரிட்ஜில் உள்ள இந்த கொஞ்சம் கொஞ்சம் உதிரி வேலைகள் மட்டும்தான் இங்கே இருக்குது. இனிமேல் உள்ள வேலைகள் வந்து அதெல்லாம் ரொம்ப வேகமாக சரசரம் முடிச்சிடும். இந்த வேலைகள் இந்த இந்த பகுதிகளெல்லாம் வந்து அதிகமான முழு வேலையும் இந்த இருக்கு பாருங்க. இந்த சைடு முடிஞ்சிருக்கு பாருங்க. இதான் சைடில் வந்து மஞ்சையாக ஒன்று தெரியுது. இதில் ஆட்க நடமாடினாலும் தவறி விழுந்துடாத அளவுக்குள்ள சைடு பேரிகேடு மாதிரி அது. அப்புறம் வந்து கரண்ட் கம்பு மாதிரி கட்டியிருக்காங்களா, எலக்ட்ரிக் போர்டு, அதே மாதிரி இங்கிட்டு வைக்க வேண்டியது இருக்குது. அது வந்து எதனால் வைக்கலைன்னா இதை நவட்டும் போது அது வந்து இடைஞ்சலாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலே இந்த பகுதியில் வந்து அது வைக்காமலே இருக்காங்க. அதுவும் கொஞ்சம் தூரம் தான் வைக்காமல் இருக்குது. இதிலிருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் வைக்காமல் இருக்குது. அது வந்து ரெண்டு நாள் வேலையில் கூட அது குயிக்காக முடிகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பாதி தூரம் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த இதை வச்சுருக்காங்க, இது வரைக்கும் வச்சுருக்காங்க. அதுக்கு அங்கிட்டு அறுபத்தி ஆறு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தாறு வரைக்கும் வச்சுருக்காங்க. அதுக்கு அங்கிட்டு வந்து இன்னும் வைக்காமலே இருக்காங்க. இந்த இடப்பட்ட பகுதியில் மட்டும்தான் வைக்க வேண்டியது இருக்குது. அதுவும் வச்சுட்டாங்க அப்படின்னா வேலை முழுமையாக அடைஞ்சிரும். இன்னும் தள்ளி போய் சென்டர் பிரிட்ஜில் உங்களுக்கு வந்து காட்டுறேன். மக்களை, போன வீடியோவில் வந்து அந்த பகுதியில் உள்ள இந்த மேலே உள்ள டாப் செட்டுக்கு வந்து போகிறது எப்படி அப்படின்னு சொல்லி அந்த சைடு ஒரு ஒரு பொந்து மாதிரி இருந்துச்சு பாருங்க, ஒரு பாதை மாதிரி வீடு மாதிரி, அதை காட்டியிருப்பேன். இந்த சைடு உள்ளதில் இந்த இருக்கு பாருங்க, வீடு மாதிரி மேலே ஏறுறதுக்காக செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் அந்த மேலே ஏறுறதுக்கு டாப் செட்மெண்ட்டுக்கு இதில் இப்படி தான் ஏறுவாங்கள. ஆட்கள் பூரா அந்த நடமாடிக்கிட்டு இருக்காங்க. பாம்பன் பாலத்து பணியாளர்கள் இந்த அங்கிட்டு ஒன்று இருக்குது மேலே ஏறுறதுக்கு. இது வழியே தான் அவங்க வந்து மேலே வந்து எதில் ஏறுறாங்க அப்படின்னு தெரியல. லிஃப்ட் மூலமாக ஏறுறாங்களா இல்லை படிக்கட்டில் ஏறுறாங்களான்னு. ஆனால் இது சரியான உயரம், கடுமையான உயரம். இந்த உயரத்தில் போய் தான் அவங்க
படிக்கட்டு
படிக்கட்டு மாதிரி இருக்கு போல.
சைடில் அது கம்பு கட்டி
இந்த உள்ள ஆள் நிற்கிது போலயே.
இல்லை.
இன்னொரு தான் ஆளுக்கு ஏறணும். இந்த சைடு வந்து ஓப்பனில் இருக்கு பாருங்க. இதே இது அந்த அந்த இதை பாருங்க, சன்னல் கிண்டல் போட போகிறாப்லையா என்னன்னு தெரியல. சைடு இந்த பாம்பன் சென்டர் பிரிட்ஜில் வந்து நடுவில் வந்து எல்லா மக்களுமே எல்லா விசைப்படகு நாட்டுப்படகுல உள்ளவங்கெல்லாம் பார்க்குறதுக்காக ஒரு போர்டு வச்சுருக்கு. அதை நான் சூம் பண்ணி காட்டுறேன். அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் அது என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து லாஞ்சியை போகும்போது இதை பார்த்துக்கிறேன்னு அதில் நின்று அதெல்லாம் யாரும் வாசிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி தான்.
பேய் வேறு பிடிக்கும் அங்கிட்டு.
இன்னும் லோக்கலில் இங்கிட்டு கூடி மாற்றி மாற்றி சத்தக்காடு ஓட மாதிரி தான் இருக்கு.
வந்தான் காலையிலேயே ஆளை காணோம். மண்டபத்தை பார்ப்போம். அவ்வளோ போட்டு சோளத்தில் வர்றாங்க, சிறையாக விட்றாங்களோ. ராமசுந்தரம் இங்கே வந்துருக்காங்க.
ஆமாப்பா,
மண்டபம் போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கான், அவன் இங்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அவனுக்கு அவ்வளோ பேர்
ஏற்று ஒரு ஓட்டில் பாட பார்த்தோன்னே
போன விட சா இது பிடிச்சாங்க, சரியாக பிடிச்சாங்க.
சரியான சோளத்தெல்லாம் வரும்.
அதான் அதான் இவ்வளோ ஓட்டில் ஓடுறாங்க.
இப்போ பாருங்கள், தூரத்தில் இருந்து ஒரு படகு ஒன்று வருது. அது எப்படி அதில் பொத்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோவில் காட்டு பார்க்குறேன். இது வந்து பெரிய வல்லம். இந்த மாதிரி வள்ளங்கள் வந்துச்சுங்கன்னா எப்படி வர்றது, வந்துருமா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கடைஞ்சு போன மணிக்கு தெரியுது பாருங்க. அந்த ஒருத்தர் கழுவிக்கிட்டு இருக்காரு பாருங்க. கழுவுற இடம் எப்படி இருக்குது பாருங்க. கழுவுற இடம் அப்படியே வெள்ளை வெளேர்னு வருது. நம்ம இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தோம்னா பாலம் அப்படியே பல வல்லன்னு வெள்ளை வெளேர்னு தெரியும். இப்போ வந்து அந்த பாலத்துக்கு அதை வந்து சுத்தம் பண்ணுற அந்த ஒர்க்கு தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. சுத்தமாக கழுவி என்ன செய்கிறாங்கன்னா அந்த எமரி பேப்பர் போட்டு தேய்க்கிறாங்க பாருங்க. தேய்ச்சி அதுக்கு மேலே வந்து இவங்க வெள்ளை அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெள்ளை அடித்தாங்கன்னா இன்னும் இதை விட பல வல்லன்னு இருக்கும். அப்பவும் வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். அப்போ பாருங்கள், இதை விட சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது வாட்டர் ஸ்பீடா இதுன்ற ஜெட்டுப்பா போற ஃபோர்ஸு புல்லட் வர தண்ணி வந்து ஒரு கல்லை பிரிக்கும் தெரியுமா?
ஆமாம்,
அந்த மாதிரி.
இப்போ இந்த படகு பொத்து வரப்போகுது. இந்த பாலத்தில் எப்படி அது பொத்து வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா மற்ற படகு மாதிரி இது வந்து மேலே வந்து கே அந்த இது இருக்கு பாருங்க, பந்தக்கால் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். வீலஸு கேண்ட்ரி எல்லாமே அது மேலே இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் உயரமாக இருக்குது. அது எப்படி இதில் பொத்து வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தேன் பொத்துருவானா. நீவாடு வந்து வாணிவாடு ஓடுது. அதனால வந்து வேகம் வந்து கொஞ்சம் வேகம் கொடுத்தே வரணும். கரெக்டாக அந்த சென்டரில் வரணும். கொஞ்சம் அங்கே நிற்கிட்டு மிஸ் ஆனாலும் நேராக கொண்டு போய் கேடரில் கொண்டு போய் அடிச்சிடணும். எப்படி வர்றான்னு பாருங்க. உள்ளூர் லோக்கலில் உள்ள ஆள் அப்படிங்கிறதுனால கரெக்டாக வந்துட்டாயா. ஆஹா பரவாயில்ல, இந்த படகு வர்றதுக்கு நல்லாவே கேப் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்லா பரவாயில்லாத கேப் இருக்கு.
அளவுக்கு
ஆஹ் இதுல ரொம்ப வர சிரமம் இருக்கு.
காட்டுனீங்களா?
வாங்க சார், நல்லா இருக்கியா?
வீட்டுக்குள்ள போல போலயே.
ஆமாம்.
விசைப்படகு ஓட்டுநர்களுக்கு அறிவிப்பு.
அப்படியே ஒரு போட்டோ
தூக்கு பாலம்.
இதுதான் வேலை.
ஆமாம்,
ரோபோ போட்டு தூக்கணும், அங்கிட்டு வந்து கிரேடர் வைக்கணும்.
அவ்வளோதான்.
கிரேடர் வைக்கணும், என்ன கரண்ட் போஸ்ட் தோண்டணும்.
கேட்ரு வழியெல்லாம் சரசன் நாள் முடிஞ்சிடும். எல்லாம் ஒவ்வொரு நாள் வேலை, ரெண்டு நாள் வேலையாக தான் வரும்.
கனாமைய தட்டிட்டு இருக்கேன் அவளை. என்னப்பா கனாமையா போகுது? கனாமையா போகுது.
கனவா ஏதோ தூண்டி பிடிக்காங்க உங்களை
தோண்டி பிடிக்கல.
விரட்டி விடுறதா? ஆ வாங்க, எங்கள் பாலத்துலையா? மக்களே, பாலத்துடைய பணிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளவுமே முழுமை அடைஞ்சு சென்டர் பிரிட்ஜில் வந்து அந்த வெர்டிக்கல் இதை வந்து லிஃப்ட்டை வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, நல்லா பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி உள்ள எல்லா வீடியோலையுமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். நான் இது வரைக்கும் அந்த லாஸ்ட் வரைக்கும் உள்ள எல்லா அப்டேட்டையுமே உங்களுக்கு நான் நடந்த வேலைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டியாச்சு. ஐநூற்றி எண்பது கோடி செலவில் கட்டப்பட்டதான இந்த பாம்பன் புதிய ரயில் தூக்கு பாலம் வந்து உலகத்திலேயே நம்பர் ஒன். அதாவது வெர்டிக்கலாக நடுவில் தூக்குறது உலகத்திலேயே இதுதான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வடிவமைக்கப்பட்ட இந்த பாலம் ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பாலம் தான். இந்த நாள் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள் அப்படின்னே சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நைட்டு தான் இந்த பாலத்தை வந்து நடுப்பாலத்தை தூக்கி வச்சிருக்காங்க. தூக்கி வச்ச புண்ணியவாளன் ஊர் அந்த இருக்காங்க பாருங்க. அவ்வளவும் பாம்பன் பாலத்துக்காக வேலை பார்த்த வீர வீரா வீரர்கள் இவங்க பூரா. நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க ஆட்களை. யாராட்டும் இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த இதில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இந்த பாலத்தில் வேலை பார்க்க தான் இருந்தேன், நானும் பார்த்தேனே அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்களும் பார்த்து தெரிஞ்சு உங்களுக்கு ஒரு வாழ்த்தையும் சொல்லிக்கிறோம். சரி மக்களே, இப்போ இது வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து சென்டர் பிரிட்ஜ் வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் காட்டிட்டேன். இதுக்கு அங்கிட்டு என்ன வேலைகள் செட்டில்மெண்ட்லாம் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறத இதுக்கு அங்கிட்டு ஒரு வீடியோவாக நான் அடுத்த வீடியோவில் நான் எடுத்து போட்டுவிட்றேன். இதுக்கு மேலே பாருங்க, இரண்டு படகுகளும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
ராமேஸ்வர படகு மண்டபத்தை நோக்கியும் மண்டபத்து படகு ராமேஸ்வரத்தை நோக்கியும் போகக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே பாருங்கள், இங்கேருந்து போட்டு அங்கிட்டு போகுது, அங்கேருந்து போட்டு இங்கிட்டு வருதா, எல்லாமே இது வந்து லோக்கலில் உள்ள விசை படகுகள். இந்த பாலம் மட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் போட்டுக்கு பொத்து போகிற மாதிரி இந்த பட படகுகள்லாம் பொத்து போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சர்வ சாதாரணமாக இங்கே உள்ள படகுகள் வந்து இங்கிட்டு ஈஸியாக பொத்துக்கிட்டு போய் வடக்கையும் தெற்கையும் தொழில் பார்த்து இந்த பாலம் அமைப்பு வந்து இந்த மீனவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தையே கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர்லேருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு இது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குது. அடுத்த வீடியோவை நம்ம இந்த லாஸ்ட்ல இருந்து அங்கிட்டு ஒன்று ஒன்றா காட்டுறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. அக்டோபர் மாதம் வந்து இந்த பாம்பன் பாலம் திறந்து புதிய பாம்பன் ரயில் தூக்கு பாலம் திறந்து இந்த பாலத்தில் வந்து பயணிகள் ரயில் விடப்படும் அப்படின்னு சொல்லி தென்னக ரயில்வே மேலாளர் வந்து செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காப்புல. அதனால அக்டோபர் மாதம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். அக்டோபர் மாதத்தில் இந்த பாம்பன் பாலத்து பணிகள்லாம் முழுமையடைஞ்சு அதில் ரயில் போகணும். ரயில் போன உடனே வெளியூர்ல இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள், யாத்திரைகள், ராமேஸ்வரத்துக்கு வந்து சுற்றுலா வரக்கூடிய யாத்திரைகள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு பெரிய வரப்பிரசாதமான ஒரு விஷயமாவே அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ரயில் தடம் இல்லாமல் பஸ்ஸில் வந்து கூட்டம் வலிஞ்சு ஓடுது. மண்டபத்திலேயே கூட்டங்கள் இறங்கி அங்கேருந்து தான் வந்து பயணிகள்லாம் வந்து இறங்கி வர்றாங்க. அவங்களுடைய உடைமைகளை எடுத்துட்டு இந்த ராமேஸ்வரத்துக்கு போகிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறாங்க. அதனால நம்ம தீவு மீனவன் சேனலோட நீங்கள் வந்து இணைஞ்சிருங்க. கண்டிப்பான முறையில் இந்த பாலத்தை பாலம் திறப்பு விழா எப்போ நடக்கும், திறப்பு விழா எப்படி நடக்கும் அப்படிங்கிறதையும் இந்த நம்ம சேனலில் நம்ம போடுவோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. இன்னும் இந்த மாதிரி மீன்களை பற்றிய தகவலும் நம்ம தீவை பற்றியதான சுற்றுலா பயணிகள், சுற்றுலா தலங்கள் இதுகளை பற்றியதான தகவலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு பெரிய பட்டியெல்லாம் நம்ம தீவு மீனவன் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறேங்க. மற்றொரு இனிமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அந்த.
बारह बजे रात को हुआ है।
बोल रामेश्वर महादेव की।
जय।